Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் பணத்தை ஈர்க்கிற காந்தமாக நீங்கள் மாறணுமா? இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தாங்க. அது என்னென்ன அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி சொல்கிற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணுங்க. யாருக்காக இருந்தாலும், குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, வெளியாளாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு நம்ம thanks சொல்லணுங்க. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே என்ன thanks, நம்ம அப்பா அம்மாவுக்கு என்ன thanks சொல்கிறது, நம்ம குழந்தைங்களுக்கு என்ன thanks சொல்கிறது அப்படின்லாம் நினைக்கிறோம். ஆனால் thanks சொல்லி பாருங்கள், நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்குங்க. நம்ம என்ன பிறருக்கு கொடுக்குறோமோ அதுதான் நமக்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அடிக்கடி thanks to universe, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்ற வார்த்தையை நம்ம அடிக்கடி பயன்படுத்தலாங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் யூனிவர்ஸ் கிட்ட நம்ம பேசலாம். நம்ம பேசுகிறது அவங்களுக்கு கேட்குங்க. மற்ற நேரத்தில் கேட்குமானா கொஞ்சம் எண்ண அலைகள் அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கும் அப்படின்றதால அந்த நேரத்தில் கேட்கலாம். யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லலாம். இல்லை ஒரு நாளைக்கு ஒரு 10 தரமாவது thanks to universe அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் சிம்பிளான விஷயந்தாங்க. ஆனால் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் தூங்கி எழுந்ததும் முதல் வேலையாக 2 உள்ளங்கையை நல்லா தேய்ச்சிட்டு உள்ளங்கையை பார்த்து நல்லதே நடக்கும், நற்பவி, வாழ்க வளமுடன், இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, நம்ம வாழ்க்கை ஃபுல்லாகவே சொல்லலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைங்க. நீங்கள் தொடர்ந்து சொல்ல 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 வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் அடையலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சதுமே 2 உள்ளங்கையை நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லி பாருங்கள். ஒரு மாதம் தொடர்ந்து சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மற்றவங்களுக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அடுத்து I am a money magnet. Magnet அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், இழுப்பது. அதாவது பணத்தை நான் இழுக்கிறேன், கவர்ந்து இழுக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தைங்க. அடிக்கடிக்கு இந்த வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது பணத்தை நான் ஈர்க்கிறேன், பணம் என்னை ஈர்க்கிறது அப்படின்னு, I am a money magnet அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வார்த்தைங்க. சில பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்ல சொல்ல நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடுங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. தினமுமே குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றிட்டு ஓம் ஸ்ரீம் க்ரீம் சுபிக்ஷம் தினம் தினம் வசி வசி அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் இன்னிலேருந்து சொல்ல ஆரம்பிங்க.
விளக்கேற்றும் போது தான் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரம் சுத்தமாக இருக்கும்போது விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர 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 வீட்டில் வந்து சுபிக்ஷம் வசியமாகும். நம்ம என்ன சொல்கிறோமோ அது வசியமாகும். அதுவும் தீபம் ஏற்றும் போது இந்த மந்திரத்தை சொல்கிறது மணியை அட்ராக்ட் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, லக்ஷ்மி கடாட்சத்தையும் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வந்து தினமுமே நம்ம செய்ய வேண்டிய எளிமையான ஒரு விஷயங்கள் தான். இது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் பண கஷ்டம் அப்படின்றது வரவே வராதுங்க. பண கஷ்டம் அப்படின்றது நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒன்று தான். பணத்திற்கு தட்டுப்பாடு இல்லாமல் செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே கடுமையாக உழைக்கிறோம். இருந்தாலுமே கையிலையும் சரி வீட்லேயும் சரி பணம் தங்குறதே இல்லை. ஏதாவது ஒரு வழியில் பணம் செலவாயிடுது அப்படின்றது தான் பெரும்பாலானவர்களுடைய புலம்பல் அப்படின்னே சொல்லலாங்க. பண பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு மிக எளிமையான பரிகாரங்கள் நிறைய இருக்குங்க. ஆன்மீக ரீதியாக என்னென்ன பரிகாரங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதோட வாழ்க்கையில் எப்போதும் பண கஷ்டம் அப்படின்ற நிலையே வராமல் காத்துக்கொள்ள முடியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள்லாம் நம்ம ரெகுலராக செய்ய வேண்டிய விஷயங்கள். இந்த விஷயங்கள்லாம் ஆன்மீக ரீதியாக வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள். பண கஷ்டம், பண தட்டுப்பாடு, கடன் பிரச்சனை இது இல்லாமல் வாழணும் அப்படின்றது தான் நிறைய பேரோட ஆசை. அதனால தான் எல்லாருமே கடுமையாக உழைக்கிறோம். ஆனால் தவிர்க்க முடியாத காரணங்களால் சில சமயங்களில் பண கஷ்டத்திற்கான சூழ்நிலை வந்து ஏற்படுங்க. சிலர் வந்து உடனடியாக அதிலிருந்து மீண்டு வந்து சமாளிச்சிடுவாங்க. ஆனால் நிறைய பேர் அடுத்தடுத்த பண நெருக்கடிகளை சிக்கிக்கிறாங்க. ஆனால் சில ஆன்மீக பரிகாரங்களை செய்கிறதுனால எப்பவுமே பண கஷ்டத்தில் சிக்கி கொள்ளாமல் இருப்பதோடு உங்களை தேடி பணம் வந்து கொண்டே இருக்குங்க. இந்த எளிமையான பரிகாரங்களை செய்கிறதுனால வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை காண முடியும். குறிப்பாக பொருளாதார நிலையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நம்மளால் பார்க்க முடியுங்க. வீடியோ ஆரம்பித்ததும் நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் நம்ம தினமுமே செய்ய வேண்டிய சில விஷயங்கள். இப்போ சொல்ல போகிற விஷயங்கள்லாம் வந்து பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் செய்கிறதுனாலுமே வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படின்றது நமக்கு வரவே வராதுங்க. அதில் வந்து முதல் விஷயம், சிவபெருமானுக்கு பச்சரிசினால் அபிஷேகம் செய்கிறது. அப்படி இல்லைன்னா சிவபெருமான் கோவிலுக்கு பச்சரிசி வாங்கி கொடுக்கறது. கோவிலில் இருக்கிற சிவலிங்கத்திற்கு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் பச்சரிசி வாங்கி காணிக்கையாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நம்ம வீட்டில் சிவலிங்கம் இருந்தது அப்படின்னா அதுக்கு பச்சரிசியால் அபிஷேகம் செஞ்சோம், அப்படி இல்லைன்னா பச்சரிசி வந்து நெய்வேத்தியமாக படைச்சோ வழிபாடு செய்யலாம். இந்த பச்சரிசி அப்படின்றது அந்த முனை உடையாமல் முழுசாக இருக்கிற பச்சரிசியாக இருக்கணுங்க. ஒரு சிலர் வந்து பாதியாக இருக்கிற பச்சரிசிலாம் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. அது மாதிரி இல்லை, முழுமையாக இருக்கிற பொருளை தான் வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டின் போது ஓம் நம சிவாயவோ இல்லாட்டி சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்கிறது சிறப்புங்க. இந்த எளிய பரிகாரம் சிவபெருமானோட அருளை பெற்றுத்தரும். இதனால பண பிரச்சனைகளை தீர்ந்து வாழ்க்கையில செல்வ வளம், நேர்மறை ஆற்றல், அதிர்ஷ்டம் இது எல்லாமே வீடு தேடி வருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா குபேர எந்திரம் வீட்டில் வச்சுக்கிறதுங்க. பொருளாதார நிலை உயரணும் அப்படின்றவங்க வீட்டில் குபேர எந்திரம் வாங்கி வைக்கலாம். வீட்டில் வடகிழக்கு மூலையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
இது வந்து செல்வத்திற்கு அதிபதியான குபேரருக்குரிய திசை. இந்த குபேர எந்திரம் செல்வ வளத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இது வந்து நிதி நிலைமை உயர உதவியாக இருக்கும். பண பிரச்சனைகளிலிருந்து நம்மளை காக்குங்க. வாஸ்து சாஸ்திரப்படி வடகிழக்கு திசையில் கனமான பொருட்களோ இல்லை உடைந்த மற்றும் தேவையில்லாத பொருட்கள், செருப்பு இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கழிவறை கூட இந்த திசையில் அமைக்கக்கூடாதுங்க. வடகிழக்கு திசை எப்பவுமே சுத்தமாக பிரகாசமாக இருக்கணும். இதனால் நமக்கு வந்து வெற்றி, பணம் இது ரெண்டுமே வீட்டில் எப்பவுமே நிலச்சிருக்குங்க. மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நம்ம வந்து அசால்ட்டாகவே நினைக்கிறோம். அதாவது வந்து நம்ம குழாயில் இல்லை வந்து வேறு எங்காவது டேப்பில் வந்து தண்ணி கசிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுங்க. வீட்டில் சின்னதாக நீர் கசிவு இருந்தாலுமே அதை அலட்சியம் செய்யக்கூடாதுங்க. இதனால் பெரிய அளவில் செலவோ பண இழப்பு இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வீட்டில் குழாய்கள், கழிவறைகள் இதிலெல்லாம் நீர் கசிவு இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு காரணம் வச்சு செலவு வந்துக்கிட்டே இருக்குங்க. வீண் செலவு, பண விரயம், பண இழப்பு இது எல்லாமே ஏற்பட்டு பண பற்றாக்குறையும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. சமையலறை, கழிவறை என எங்கு நீர் கசிவு இருந்தாலுமே அதை உடனடியாக சரி செஞ்சிடணுங்க. இது வந்து நம்மளுடைய பணம் மற்றும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தண்ணியை வந்து வேஸ்ட்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தால் அந்த வீட்டில் பண விரயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக சொன்ன விஷயந்தாங்க. இப்போ அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது இல்லைங்க. இனிமேலாவது நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது குழாவில் தண்ணி ஒழுகிக்கிட்டே இருந்தது அப்படின்னா அது உடனே சரி செஞ்சிடுங்க. அதுக்கு அடுத்து வந்து வட திசையில் கழிவறை வந்து இருக்கக்கூடாதுங்க. அந்த இடத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரப்படி வடக்கு திசை அப்படின்றது குபேரனுக்குரிய திசை. இது பணம் மற்றும் வெற்றியோட தொடர்புடைய திசை. இந்த திசையில கழிவறை அமைச்சோம் அப்படின்னா செல்வம் சேர்வதை தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீட்டில் தீய சக்திகளோட அதிர்வலைகள் அதிகரிக்குங்க. வடக்கு அப்படி இல்லைன்னா மேற்கு திசையில கழிவறை அமைப்பதற்கு பதிலாக நீர் அமைப்புகளை வைக்கலாங்க. அதாவது தண்ணீர் வந்து இப்போ நிறைய அந்த மாதிரி வந்துடுச்சு, ஷோகேஸ் மாதிரி தண்ணி ஒழுகுற மாதிரி நீர்வீழ்ச்சி மாதிரிலாம் வந்துடுச்சு, அந்த மாதிரி வைக்கலாம். இது வந்து வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்து நன்மைகளை அதிகரிக்க வழிவகுங்க. வீட்டில் வந்து செல்வ வளம் பெருகுங்க. அதே போல் நிறைய பேர் வீட்டில் மணி பிளான்ட் இருக்கிறத நாம் பார்த்துருக்குறோம். மணி பிளான்ட் அப்படின்றது பொருளாதார வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் இதோட அடையாளமாக பார்க்கப்படுதுங்க. அதனால் வீட்டில் பசுமையான மணி பிளான்ட்டை வைத்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வீட்டுக்கு தென்கிழக்கு திசையில் வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. இது வந்து சுக்கிரனுக்குரிய திசை. இது மகாலட்சுமியுடனும் தொடர்புடைய திசைங்க. அதனால தான் இந்த திசையில் வளர்ச்சியான பொருளை வைக்கும்போது வீட்டில் செல்வ நிலை, நேர்மறையான விஷயங்கள், அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி, லக்ஷ்மி கடாட்சம் ஆகியவை வீட்டில் நிறைஞ்சிருக்குங்க. வாஸ்து சாஸ்திரப்படி மணி பிளான்ட்டை வாட விடாமல் நல்ல முறையில் நம்ம பாதுகாக்கணுங்க. அதாவது 1-2 இலை காஞ்சி போயிருந்தால் அதை உடனடியாக அப்புறப்படுத்தணுங்க. எந்த காரணத்திற்காகவும் வடகிழக்கு திசையில் மணி பிளான்ட்டை வைக்கக்கூடாதுங்க. அதே போல் நேரடியாக தரையிலையும் வளர்க்கக்கூடாதுங்க.
மணி பிளான்ட் வளர வளர வீட்டில் இருக்கிற பண பிரச்சனைகள் படிப்படியாக குறையுங்க. அடுத்து சுத்தமான தெளிவான முகம் பார்க்கும் கண்ணாடி உங்களுடைய பணம் வைக்கிற பெட்டி அப்படி இல்லைன்னா பீரோவில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்க. வாஸ்து சாஸ்திரப்படி கண்ணாடி அப்படின்றது நம்மளுடைய செல்வ வளத்தை எதிரொலிக்கக்கூடியது. பணம் வைக்கிற இடத்துல கண்ணாடி வச்சா வீட்டுக்கு 2 மடங்காக பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இதனால நம்மளுடைய சேமிப்பு பல மடங்காக பெருக செய்வதற்கு மிக சிறப்பான ஒரு வழியாக கூட இது அமையுங்க. இது செல்வ வளத்தை பெருக செய்வதோடு பொருளாதார வளர்ச்சியை நிலைத்திருக்க செய்யவும் உதவுங்க. இந்த கண்ணாடி நம்ம என்ன பார்க்குறோமோ அதை தான் நமக்கு பிரதிபலிக்கும் இல்லைங்களா? நம்மளுடைய முகத்தை பார்த்தா நம்மளுடைய முகமே நமக்கு தெரியும். பணத்தை பார்த்தா பணம் தெரியும், நகையை பார்த்தா நகை தெரியும். என்ன கண்ணாடி முன்னாடி காட்டுறோமோ அது நமக்கு பிரதிபலிக்கும். அதே போல நகை பணம் நகை வைக்கிற இடத்துல சின்னதாக ஒரு கண்ணாடி வைக்கலாம். ஏன்னா பீரோக்குள்ளே கண்ணாடி இருக்காது, பீரோக்கு வெளியே வேணால் கண்ணாடி இருக்கும். பீரோக்குள்ளே சின்னதாக ஒரு கண்ணாடி வச்சு கண்ணாடிக்கு முன்னாடியே நம்ம பணம் வச்சோம் அப்படின்னா 2 மடங்காக பெருகும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கைங்க. அதுக்கு அடுத்து குபேரர் சிலைங்க. கையில் பண மூட்டையோடு இருக்கிற குபேரர் சிலையை வாங்கி வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா குபேரருடைய பை அப்படின்னு சொல்லப்படுகிற பையை வாங்கி அதில் காசு, மஞ்சள் அரிசி, ஏலக்காய் இந்த மாதிரி மங்கள பொருட்களை போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாத்தையும் கூட போட்டு வைக்கலாம். இது எல்லாத்துக்குமே வெற்றி, செல்வ வளம், அதிர்ஷ்டம், ஆற்றல்கள் ஆகியவற்றை ஈர்க்கிற தன்மை உடையதுங்க. இந்த பை எப்பவுமே வீட்டில் இருந்தது அப்படின்னா பொருளாதாரம் நிலையான வளர்ச்சி காணுங்க. சகல செல்வமும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த குபேர பை அப்படின்னா நம்ம கடையில் கேட்டாலும் கிடைக்குது, நான் இல்லாட்டி ஆன்லைனில் கூட கிடைக்குதுங்க. குபேரர் பேக் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சில பொருட்கள்லாம் போட்டே கொடுக்குறாங்க. நம்ம அதை வாங்கி கூட அதில் நமக்கு தேவையான செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்களெல்லாம் போட்டு வைக்கலாங்க. அடுத்து லக்ஷ்மி மந்திரம் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. வீடியோ ஆரம்பிக்கிற போகும்போதே சொன்ன விஷயந்தான். அதாவது ஸ்ரீம் அப்படின்ற லக்ஷ்மி மந்திரத்தை தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டே வந்தோம் அப்படின்னா செல்வம் சேருவதோட மகாலட்சுமியோட அருளும் வாழ்க்கையில நிறைஞ்சிருக்குங்க. பணத்தை ஈர்ப்பதற்கு இது ரொம்ப ரொம்ப சுலபமான வழிங்க. முழு நம்பிக்கையோட அடி மனசுல இருந்து சொல்றதுனால குறையாத செல்வம், அமைதி, அதிர்ஷ்டம், லக்ஷ்மி கடாட்சம், அஷ்டலக்ஷ்மிகளோட லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு பெருகிக்கிட்டே இருக்குங்க. தினமுமே இந்த மந்திரத்தை சொல்றதை வழக்கமா வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுறத கண்கூடா நம்மளால பார்க்க முடியுங்க. ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை வெள்ளிக்கிழமை தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது, தினமுமே கூட சொல்லலாங்க. ஆனா அந்த வார்த்தையை சொல்லும் போது நாம சுத்தமா இருக்கணுங்க. ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம். அதனால தான் சொன்னேன் முதல்லயே, விளக்கு ஏற்றும் போது ஓம் ஸ்ரீம் க்ரீம் சுபிக்ஷம் தினம் தினம் வசி வசி இந்த மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றுங்க. நீங்கள் தொடர்ந்து விளக்கேற்றி பாருங்கள். ஒரு 10 நாள் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் விளக்கேற்றும் போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் எனக்கு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி வந்து வீடியோ முடிச்சுக்கிறேங்க. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப முக்கியமான விஷயங்களை, நமக்கு தேவையான அதே சமயத்தில் ரொம்ப எளிமையான விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே வரேங்க. வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அதே சமயத்தில் வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்னா எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது அப்படின்றது ஈஸியான வேலை இல்லைங்க. எல்லா வேலையும் விட்டுட்டு இதுக்காக ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போகிறதுக்கு கிட்டத்தட்ட அரை நாள் ஆகிடுதுங்க. அதுக்கான பலன் எனக்கு கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்கிறேன். ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. நான் வீடியோவில் சொன்ன விஷயங்கள்லாம் எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் நீங்கள் செய்யலாம். நம்பிக்கை இல்லைன்னா செய்ய வேண்டாங்க. இது எதுவுமே கட்டாயம் கிடையாது. அதையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.